சுரேஷும் குமாரும் புளி சிக்ஸ்டி ஃபைவ் நாவடக்கம். பாயாசம் எங்கடா? முயன்று பார்.
நம்ம எலி பையன் ஒன்றத்துக்கு ஆக மாட்டான், அவனை போற்ற வேண்டியதான்.
நீங்க டேரிங் கிங்காக ஆசைப்படுறீங்களா? சுரேஷின் உயிரை காப்பாற்றிய குணம்.
என் ஈரலை நான் வீட்டில் வச்சிருக்கேன்.
Thirukural kathaigal என்ற நிகழ்ச்சியில் உங்களை பத்தாவது முறையாக அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் அரசாண்டுட்டு இருந்துச்சு. அது மத்தியான சாப்பாட்டுக்காக பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மானை வேட்டையாடலான்னு மான் கூட்டம் இருக்கிற இடத்துக்குள்ளே போச்சு. அது மானை விரட்டிக்கிட்டே போனதில் ஒரு பள்ளம் வந்துச்சு. அந்த பள்ளத்தில் நம்ம மான் துள்ளி குதிச்சு போயிட்டு. ஆனால் நம்ம சிங்கம் தான் பாவம், அதால் துள்ள முடியலை. சரி அவ்வளோதான், அது உள்ளே உளுந்து அதோட கால் உடஞ்சிட்டு. அதனால அது மெல்ல மெல்ல நொண்டி நொண்டி வீட்டில் போய் படுத்துக்கிட்டு. திடீர்னு காலையில் பார்த்தா நம்ம ராஜா வீட்டு முன்னாடி பெரிய க்யூவே நிற்கு. ஏன்னா நம்ம ராஜாவுக்கு அடிபட்டுட்டுல, அதை பார்க்க வந்து தானே ஆகணும். அதனால எல்லாம் வந்து நிற்கு. க்யூ ரொம்ப ரொம்ப பெருசாக நிற்கு. ஏன்னா காட்டில் உள்ள எல்லா மிருகங்களுமே ராஜாவை பார்க்க வந்திருக்கு.
என்னப்பா கியூ ரேஷன் கடை விட நீளமா போகுது?
அப்படி பார்க்க வந்ததில் நம்ம நரியும் ஒருத்தர். அந்த நரியோட டேன் வந்துச்சு. நரி உள்ளே பார்க்க போச்சு. இந்த நரி யாருன்னா நம்ம புலி சிக்ஸ்டி ஃபைவ் ஜோதி கதையில் புலி வாலில் அறிவா கெட்டி கல்லுகளில் மாட்டி செத்த அந்த நரியோட ரெண் ரெண்டாவது பையனோட ஆறாவது குழந்தையோட பையன்தான் இந்த நரி. இந்த நரியோட வரலாறு உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துருங்க. இந்த நரியோட டேன் வந்தோடனே இந்த நரி நம்ம சிங்கத்தை போய் பார்க்க போச்சு. அப்போ எல்லார போலவும் இது நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா போகும்போது ஆமாம் ராஜா எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை தெரியாதனமாக சொல்லிட்டு போயிட்டு. இது ராஜாவுக்கு ரொம்ப கோபமாயிட்டு. ம் நம்மளை எப்படி இவன் எல்லா நன்மைக்கும் சொல்கிறது, நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேட்டையாடும் போது நம்ம கால் உடஞ்சிருக்கு, நம்மளே பார்த்து இவன் இப்படி சொல்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே ரெண்டு அடிமைகள் வந்தாங்க. அவங்க வந்து நம்ம சிங் நம்ம நரியை கூட்டிகிட்டு போய் ஜெயிலுக்குள்ளே தூக்கி வீசிட்டாங்க. நரி என்ன செய்யன்னு தெரியாமல் ஒரு வாரத்தில் உட்காந்து களி தான் சாப்பிட்டுச்சு.
என் முட்டா நரியே, இது உனக்கு தேவையா? வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியா?
ஒரு வாரம் கழிச்சு நம்ம சிங்கம் வேட்டையாட போச்சு. ஆனாலும் அதுக்கு கால் சரியா சரியாகலை. லைட்டாக அந்த காயம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. நம்ம நரி நம்ம சிங்கம் அப்படியே பசியில் போயிட்டுருக்கும் போது தூரத்தில் ஒரு கூண்டு தெரிஞ்சிச்சு. அந்த கூண்டுக்குள்ளே ஒரு ஆடு ம்பேன்னு கத்திட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே சிங்கம் ஆர்வமாக அந்த கூடு பக்கத்தில் வேகமாக ஓடி போச்சு. அந்த கூடு எங்கே எப்படி வந்துச்சுன்னா, நம்ம சிங்கம் இருக்கிற அந்த காட்டு பக்கத்தில் உள்ள ஊரில் உள்ள அரண்மனையில் உள்ள ராஜாவோட பையன் ரொம்ப சேட்டைக்காரன். அவன் வந்து எனக்கு சிங்கம் விளாட வேணும்னு அடம் பிடிச்சதுனால என்ன பண்ணான்னு தெரியாமல் ஒரு மூணு முட்டா சிப்பாய்கள் அந்த கூண்டை போய் வச்சு ஒரு ஆடை வச்சு சிங்கத்தை பிடிச்சி நம்ம ராஜாவோட பையன்கிட்ட போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்டை அங்கே வச்சுருந்தாங்க. நம்ம சிங்கம் அது எப்படின்னு எங்கே உள்ளது அதை பற்றிலாம் யோசிக்காமல் வேகமாக போய் அந்த ஆட்டை ஒரு பிடி பிடிச்சி முடித்து தள்ளிட்டு, அதுக்கு தெரியாது, ஏன்னா அது ரொம்ப பசியில் இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் கூண்டுக்குள்ளே இருக்கிற இரைய அடித்து சாப்பிட்டுட்டு,
என்னதான் காலில் அடிபட்டாலும் சிங்கம் சிங்கம் தானே.
அது நம்ம சிங்கம் நல்லா சாப்பிட்டுட்டு டப்புன்னு ஒரு திரும்பி பின்னாடி திரும்பி பார்த்தா கூண்டோட கதவு பூட்டி இருக்கு. இதை பார்த்த சிங்கம் ஏமாற்றத்தோட அங்கேயே படுத்துருந்துச்சு.
சிங்கம் மாட்டிக்கிச்சு, சிங்கம் மாட்டிக்கிச்சு, சிங்கம் மாட்டிக்கிச்சு.
ஒரு மதியம் நாலு மணி போல் இருக்கும். அந்த டைமில் அந்த மூணு முட்டா சிப்பாய்களும் வந்தாங்க. வந்து சிங்கத்துக்கு ஊசி மருந்து போட்டு மயக்க வச்சு அதை பிடிச்சி எடுத்து பார்த்தா அதோட காலில் பெரிய அடிப்பட்ட தழும்பு இருக்குது. இதை பார்த்த உடனே அந்த மூணு சிப்பாய்களில் ஒருத்தன் சொல்லிட்டான், இல்லை இதை நம்ம போய் அங்கே இளவரசருக்கு கொடுத்தா தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு கால் உடஞ்ச சிங்கத்தை தந்திருப்பீங்க, எனக்கு நல்ல சிங்கம் தான் வேணும்னு அடம் பிடிப்பான், சிங்கத்துக்கே எப்படி அடம் பிடிக்கும், அப்புறம் உடஞ்ச சிங்கத்தை கொடுத்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லிட்டான். அதை கேட்ட மற்ற முட்டாள்களும் நம்பி ஆமாடா இதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிட்டு அந்த சிங்கம் மயக்கம் தெளிஞ்சு வேகமாக அதோட வீட்டுக்கு போச்சு. ஓடிட்டு இருக்கும் போது தான் அதுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஆமாம் நம்ம நரி சொன்னால எல்லாம் நன்மைக்கு தான்னு, நல்ல வேளை அவங்க அதனால தான் நம்மளை விட்டுருக்காங்க அப்படின்னு
அப்ப நரி சொல்றது சரிதானோ? ம்ஹும்.
நினச்சிட்டு வேகமாக குகைக்குள்ளே போய் அந்த ரெண்டு அடிமைகளையும் கூப்பிட்டு அந்த நரியை பிடிச்சி இழுத்துட்டு வர சொல்லுச்சு. அந்த ரெண்டு அடிமைகளும் சந்தோஷத்தில் போச்சு. ஏன்னா அந்த நரி அந்த அடிமைகளை ரொம்ப ஜெயிலுக்குள்ளே இருக்கும் போதும் தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாடுபடுத்துச்சு. அதனால் நம்மளை இவ்வளோ பாடுபடுத்தினாலா இன்னைக்கு அவ்வளோதான், ராஜா ரொம்ப கோவத்தில் இருக்கார் போல், இன்னைக்கு நரியை கொன்றுவார், இவ்வளோ நாளாவது உயிரோடு வச்சுருந்தாரு, இனிமேல் நரி கதை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி வேக வேகமாக நரியை பிடிச்சிட்டு வந்து மண்டியிட வச்சுச்சு. உடனே ராஜா, நரி எந்திங்க எந்திங்க, நீங்கள் ரொம்ப நன்றி, நீங்கள் அன்னைக்கு சொன்னது கரெக்டு தான், அதனால தான் இன்றைக்கி நான் தப்பிச்சு உயிரோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நரிக்கு அது வேட்டையாடின ஒரு மானோட லெக் பீஸை கொடுத்துச்சு. நரியும் சந்தோஷமாக வாங்கிட்டு வீட்டுக்கு போச்சு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் என்ன தெரியுதுன்னா, அந்த சிங்கம் வந்து அது நரி சொன்னது கரெக்டாக தப்பா நல்லதா கெட்டதான்னு தெரியாமலே நரியை ஒரு மாதமாக ஜெயிலில் போட்டுருந்துச்சு. ஆனால் அந்த நரி சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு. நம்மளும் அப்படி தான் வாழ்க்கையில் நிறையா டைம் எவங்களாவது சொல்கிறத தப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம சண்டை போட்டிருப்போம். இனிமேல் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மறு உத்தரவு சொல்லணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு Tirukural kathaigal என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டிகேஜே.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த ஒரு பொருள் பற்றி எவர் கூறினாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பொருளில் உள்ள உண்மையை ஆராய்ந்து எடுத்துக்கொள்வதே அறிவுடைமை. Thank you for வாட்சிங் this video.